முதல் தமிழ்தான் இன்றைக்கு நான்காவது தமிழாக நம்மால் கருதப்படுகிற அறிவியல் தமிழ் என்பதை இன்று நான் பகிரங்கமாக மற்றவர்களுக்கு சொல்ல கடமை.
அன்புள்ள டாக்டர் ஐயா, உங்களுடைய பணி அமெரிக்காவில் மருத்துவராக பணியாற்றிய அந்த காலகட்டம், அந்த நேரத்துல அந்த மருத்துவமனையில அந்த அமெரிக்க மனிதர்கள், அதாவது நீங்க சொல்லும் உங்களுடைய உங்களுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம பார்க்கும் பொழுது அது ஒரு சுமார் முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு இருந்த அமெரிக்கர்களுடைய வாழ்வியலை வந்து உங்கள் மூலமாக எங்களால் புரிந்து கொள்ள முடியும். அப்போ அந்த அமெரிக்கர்களுடைய மனநிலை எப்படி இருந்தது? ஒரு இந்தியராக நீங்கள் ஒரு தமிழராக அங்கு இருந்த பொழுது உங்களை அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்கள் எவ்வாறு எதிர்கொண்டார்கள்? அங்கு நீங்கள் கற்ற, அனுபவித்த, மகிழ்ந்த, வருத்தம் அடைந்த எல்லா அனுபவங்களையும் எங்களோடு பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நான் வந்த பொழுது அமெரிக்காவிலே மருத்துவர்கள் தேவைப்பட்டார்கள். அமெரிக்க மருத்துவர்கள் புதிய மருத்துவக் கல்லூரிகளை தொடங்காமல் விட்டுவிட்டதால் மக்கள் தொகைக்கு ஏற்ப மருத்துவர்கள் இல்லை. அதனால் உலகெங்கும் மருத்துவர்களை அழைத்து ஐந்து ஆண்டுகள் இங்கே வந்து பயிற்சி பெற்று உங்கள் நாட்டிற்கு செல்லுங்கள் என்று எக்ஸ்சேஞ்ச் விசிட்டர் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அதன் மூலமாக நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் பல மருத்துவர்கள் செய்த பணிகளை பார்த்துவிட்டு அமெரிக்க அரசு இவர்களுக்கெல்லாம் குடியுரிமை வழங்கும் திட்டத்தை கொண்டு வந்தது. ஆகவே என்னுடைய ஐந்தாண்டு திட்டம் ஐந்து ஆண்டுகள் அமெரிக்காவிலே பயின்றுவிட்டு ஒரு லட்சம் ரூபாயுடன் தமிழ்நாடு திரும்ப வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுமாறு இங்கே அவர்கள் கொடுத்த குடியுரிமை, இங்கேயே மருத்துவம் செய்யலாம் என்ற உரிமை வந்துவிட்டது. நாங்கள் வந்த பொழுது நாங்கள் சிறப்பாக பணியாற்றினோம். நிறவெறி இருந்தது. வயதான வெள்ளையர்கள் நிறவெறியுடன் தான் பார்ப்பார்கள். ஆனால் பல நாட்டு மருத்துவர்களும் இருந்தார்கள். பிலிப்பினோ, மிடில் ஈஸ்ட், மற்ற ஊர்களிலிருந்து வந்திருந்தார்கள். ஆனால் இந்தியர்கள் நிறைய இருந்தார்கள். ஆகவே நாங்கள் நாங்களாக பழகிக்கொள்வோம். உணவு இதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பெரிய இதாக இல்லை. முதல் ஆரம்பத்திலே அமெரிக்க உணவு கொஞ்சம் கூட பிடிக்கவில்லை. பின்னர் கொஞ்சம் கொஞ்சமாக பழகி கொண்டோம். மருத்துவ பயிற்சி என்பது மிகவும் உன்னதமான நிலையில் இருந்தது. எந்த பரிசோதனை வேண்டுமானாலும் செய்யலாம், உடனே பதில்கள் கிடைக்கும். பெரிய பெரிய மருத்துவர்கள் அங்கேயே ஆலோசனை தருவார்கள். அவர்களுடன் எந்த கேள்வியை வேண்டுமானாலும் கேட்கலாம். இந்த சார் அந்த இதெல்லாம் கிடையாது. எல்லாம் அவர் பெரிய டாக்டர் வந்து டாக்டர் கேசி, நான் வந்து டாக்டர் இளங்கோவன், அவ்வளவுதான். நான் பேசுகிறப்ப டாக்டர் கேசி என்று தான் அழைப்பேன், சாரெல்லாம் கிடையாது. நண்பர்கள் போல பழகுவார்கள். நல்ல உதவி செய்வார்கள். ஒரு அவசரம் என்றால், எமர்ஜென்சி என்றால் உடனே அனைவரும் சேர்ந்து நல்ல திட்டங்கள் போட்டு உடனே மருத்துவம் செய்யப்படும். அந்த அளவிற்கு கூட்டு முயற்சியுடன் செய்த மருத்துவ பணி என்பது மிகவும் சிறப்பு. மருத்துவ தொழிலின் ஆரம்பம் அப்பொழுது பல துறைகளிலே விரிவடைந்து கொண்டிருந்தது. விண்வெளி பயணம் என்பது அங்கிருந்து அவர்களை பரிசோதனை செய்வதற்காக உண்டாக்கப்பட்ட திட்டம்தான் பிற்காலத்திலே இன்டென்சிவ் கேர் என்று சொல்லும் இதய இகேஜி மானிட்டர், அந்த கார்டியாக் ரிதம் மானிட்டர் அதெல்லாம் உண்டாவதற்கு அந்த காலத்தில் பயன்பட்டது. அதே மாதிரி நான் மருத்துவ பயிற்சி முடிக்கும் காலத்தில் குடல் மருத்துவம் உள்ளே குழாய் போட்டு பார்க்கும் அந்த சிறப்பான துறை வந்தது. அதில் எனக்கு ஆர்வம் இருந்ததால் நான் அதிலே சேர்ந்து விட்டேன். பின்னர் பயிற்சி முடிந்து நான் தொழில் செய்ய ஆரம்பித்த பொழுது பல்துறை மக்களை பார்த்தேன். கருப்பர்கள், வெள்ளையர்களிலே இத்தாலியர்கள், ஐரிஷ்காரர்கள், லுத்துவேனியன்ஸ், ஜெர்மன் என்று பல்துறை மக்களை பார்த்தேன். அனைவரும் மிகவும் பிரியமுடன் இருந்தார்கள். ஒருவர் நன்றாக பணி செய்தால் அவருக்கு நல்ல மரியாதை இருந்தது. அன்புடன் பழகினார்கள். எனக்கு கசப்பான நினைவுகள் வெகு சில சில நிறவெறியர்களிடமிருந்து ஓரிரு சந்தர்ப்பங்கள். மற்றபடி நான் பழைய நான் இணைந்து பணியாற்றிய டாக்டர் கிளாரன்ஸ் ஒரைலி என்ற ஐரிஷ் இன மருத்துவர் மிகவும் நல்ல மனிதர், அருமையான மனிதர். பணத்திற்காக இல்லாமல் தொழிலை தொழிலாக பணியாக செய்த பெரிய மனிதர். அவருடன் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் பணி செய்தேன். என்னுடைய அருமையான வாழ்க்கை மிகவும் சிறப்பாக சென்றது. குழந்தைகள், என்னுடைய வாழ்வினையரும் மருத்துவர். அவர் குக் கவுண்டி என்ற பெரிய மருத்துவமனையிலே பணிபுரிந்தார். குழந்தைகள் நன்றாக வளர்ந்து இரண்டு குழந்தைகள் மருத்துவரானார்கள். ஒருவர் மருந்து மருந்து துறையில் இருக்கின்றார். ஆகவே நாங்கள் மிகவும் சிறப்பாக வாழ்ந்தோம். இப்பொழுது பேர குழந்தைகளுடன் மிகவும் சிறப்பாக வாழ்கின்றோம். நன்றி.